தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் திருச்சிற்றம்பலம் கிராமத்தில் மிகவும் பழமையான ஸ்ரீ புராதன வனேஸ்வர சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் அம்மன் சந்நிதியில் அம்மனுக்கு வலதுபுறம் பூ விழுங்கும் விநாயகர் என்னும் பெயருடைய விநாயகர் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். பக்தர்கள் தங்களது காரியங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா என்று வேண்டிக் கொண்டு பூ விழுங்கும் விநாயகரின் இரு செவிகளிலும் உள்ள துவாரங்களில் பூக்களை செருகி வைப்பார்கள். அவர்கள் நினைத்து வைத்த காரியம் நிறைவேறும் என்றால் செவி துவாரங்களில் செருகிய பூக்கள் உள்ளே சென்றுவிடும். காரியங்கள் நிறைவேறாது என்றால் செவிகளில் வைத்த பூக்கள் அப்படியே வைத்தவாறு இருக்கும். இது இன்றும் நடந்து வருகிறது. விநாயகரின் இடது பக்கம் உள்ள காதில் உள்ள பூ உள்ளே செல்வதை பொறுமையாக பாருங்கள்.
அப்படி இன்னொரு தன்னை வைக்கிறதுக்கு எப்படி?